வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் திணைமொழி ஐம்பது இந்த நூலை பற்றி பார்க்கலாம் வாங்க. திணைமொழி ஐம்பதுன்ற பேர் ஏன் வந்ததுன்னா, ஒவ்வொரு திணைக்கும் பத்து பாடல், அதாவது அஞ்சு திணைக்கு பத்து பாடல் அப்படின்ற வரும்போது ஐம்பது பாடல்கள் இந்த நூலில் இருக்குது. இதோட ஆசிரியர் வந்து கண்ணன் சேந்தனார். இவர் ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த நூலில் வரக்கூடிய ஒரு பாடல் வந்து துணி கடல் சேர்ப்பன் துறந்தான் கொள் தோழி தனியும் என் தோள்வளை. அதாவது துணி கடல் சேர்ப்பன்னா துணிச்சலான புயலை கண்டும் அஞ்சாத கடற்கரை தலைவன் என் தலைவன். துறந்தான் கொள்ளுனா என்ன வந்து மறந்துட்டானா என்ன, தோழினா தோழியே, அதாவது தலைவி வந்து தோழிக்கிட்ட வந்து பேசுகிறா. தனியும் அதாவது தளர்ந்து நழுவுகிறது என் தோள் வலை, என் தோளில் இருக்கும் வளையல். அதாவது துணிச்சலான கடற்கரை தலைவன் என்னை விட்டு பிரிந்து விட்டான், அதனால் என் மென்மையான தோள் வளையல் தளர்ந்து நழுவுகிறதுன்னு அந்த பிரிவோட துயரம் வந்து தலைவி வந்து தலைவன்கிட்ட சொல்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இது போல் பல பாடல்கள் இந்த நூலில் வந்து இருக்குது. உங்களுக்கு இந்த நூலை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.